ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தோசைக்கெல்லாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டு கடல் பாசி பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு 1.5 கை சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா பாதி வதக்கணுன்னா ஒரு 5 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி பாதி வதங்கினோடனே பீக்கங்காவை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. காய் வெந்து வரணும். வெந்து வந்த பிறகு கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிப்புக்கு அரை லெமனை பிழிஞ்சிட்டு நல்லா மலர்ந்து வந்த பிறகு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு கொத்தமல்லி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.